அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு 1 கிராம் கோல்டுல சூப்பரான அட்டகாசமான கேரளா மாடல் ஜிம்கி கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோல காட்டுறேன். இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க. இந்த எல்லா ஜிமிக்கியுமே சூப்பரா இருக்கும் உறவுகளே, அசல் தங்க மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் தான் கொடுத்துருப்போம். இந்த பாம்பே ஸ்க்ரூ மாதிரி இருக்காது, உங்களுக்கு திருகாணி தான் இருக்கும். சூப்பரான ஜிம்கி, அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இந்த ஜிம்கியை நீங்கள் அழகு போல ரெகுலராக கூட போட்டுக்கலாம். காதுல புண்ணு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குற உறவுகளே, அழகு போல நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் இந்த ஜிமிக்கியை யூஸ் பண்ணிட்டு எங்ககிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்தியா முழுக்க இலவசமாக டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில் இருக்குது. நீங்கள் மேப்பில் போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷன் பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு கேரளா மாடல் ஜிம்கி வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உடனே புக் பண்ணுங்க. ஒரே நாளில் டெலிவரி கொடுத்துட்றோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.